லெபனான் இஸ்ரேல் பார்டர்ல ப்ளூ லைன் என்று சொல்லி ஒரு லைன் இருக்கிறது. அந்த லைன் தான் இந்த லைன். அதாவது இந்த இடத்துல யுஎன் உடைய சமாதான படைகள் தான் நிறுத்தப்பட்டிருக்கும். 2000ங்களுக்கு பிறகு இந்த இடம் ஐநா சபையினால் இது லெபனானுக்குரியது, இஸ்ரேலுக்குரியது என்று ஆக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறது. அந்த பகுதியில் தான் இந்த யுஎன் படை நிற்கிற காட்சியை பார்க்குறீங்க. இந்த மாதிரி ஒரு இடத்தை வச்சு இது ப்ளூ லைன் சொல்லி அடிச்சு வச்சிருப்பாங்க. இந்த இடத்துக்கு இந்த இருக்குது அந்த ப்ளூ லைன். இந்த ப்ளூ லைன்ல தான் தற்போது சண்டை நடைபெறுகிறது. இந்த ஏரியா முழுக்க இஸ்ரேலிய ராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஏரியாவில் இருந்துகிட்டு லெபனானுடைய போராளி குழுக்கள் தாக்குதல் நடத்துகிறார்கள். இன்னும் இவர்கள் இந்த பகுதிக்கு ஆயுதங்களோடு மொத்தமாக படையாக உள்ளே வரவும் இல்லை. இவர்கள் இந்த லைனை தாண்டி மொத்தமாக உள்ளே வரவும் இல்லை. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய லெபனானிய குழுக்களுடைய தாக்குதலால் இந்த பகுதி அவர்களுடைய ஆக்கிரமிப்பின் கீழ் இருக்கிறது. இந்த பகுதியில் எந்த மக்களுமே குடியிருக்கவில்லை. அத்தனை பேருமே 7 லட்சம் பேர் அகதிகளாக வெளியேறி இருக்கிறார். இந்த பகுதிக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ஆங்கிலத்தில் கோஸ்ட் சிட்டி என்றுதான் பத்திரிகைகள் எழுதுவார்கள், பேய் நகரம் என்று. இஸ்லாத்தில் பேய் ஒன்று கான்செப்டே கிடையாது. ஆனால் அந்த எழுதுறதுக்காக சொல்றேன், கோஸ்ட் சிட்டி என்று எழுதுவாங்க என்று சொன்னா இங்க யாருமே இல்லை, மயான அமைதி நிலவுகிறது, அத்தனை பேரும் வெளியேற்றப்பட்டு விட்டார்கள், அத்தனை வீடுகளும் அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற நிலை இந்த பகுதிகளில் இருக்கிறது. இந்த இடத்துல தான் சண்டை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த இடம், அதாவது இந்த சண்டை நடைபெறுகிற இடத்தை தாண்டி இந்த இடத்தை நீங்க பார்த்தீங்கன்னா இது பெகா பள்ளத்தாக்கு என்று சொல்லுவார்கள். இந்த பெகா பள்ளத்தாக்கு பகுதிகளில் தான் உள்ளே இஸ்ரேல் நுழைய வேண்டும் என்று அங்கிருக்கக்கூடிய லெபனானிய போராளி குழுக்கள் விரும்புகிறார்கள். தரை வழியாக இவங்க இதுக்குள்ள வரணும் என்று விரும்புறாங்க. அதுக்குள்ள போயிடக்கூடாது என்றுதான் இஸ்ரேலுடைய மிக பிரபலமான முன்னாள் இந்நாள் தளபதிகள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்துக்கு வருவதுதான் ஹசன் நஸ்ருல்லாவுக்கு தேவையானது. அந்த இடத்துக்குள்ள வந்ததுக்கு பிறகு நடக்கிறத பாருங்க என்பதுதான் அவர்களுடைய வார்த்தையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பது. இந்த நேரத்தில் தான் இன்றைக்கு என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்கிற செய்திகளை நாம் பார்க்க இருக்கிறோம்.